Agasthiya Vijayam எப்படி உங்களுக்கு வந்து இவ்வளோ ஆன்மீக விஷயங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வாத்தியார் கொடுத்த இந்த அகஸ்திய விஜயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இருந்து இந்த அகஸ்திய விஜயம் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதம் மாதம் அந்தந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருவண்ணாமலை கிரிவலம், ஒவ்வொரு மாதம் வர சிவராத்திரி கிரிவலத்தோட மகிமை, ஒவ்வொரு சிவராத்திரியில எந்தெந்த சித்தர்களோட இது இருக்கு, என்னென்ன வழிபாடு பண்ணணும், ஆம், அஹ், பௌர்ணமிக்கு என்ன வழிபாடு பண்ணணும், அஹ், மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், ஒவ்வொரு கோவில்களோட சிறப்பு, நவராத்திரியோட மகிமை, இந்த மாதிரி ஆன்மீக ரீதியா உங்களுக்கு வந்து அந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை வாங்கிக்கலாம். இதனுடைய மொத்த சப்ஸ்கிரிப்ஷன் ரேட் பார்த்தீங்கன்னா முன்னு முந்நூற்றி அறுபது ரூபா, அதாவது ஒரு மாதத்துக்கு முப்பது ரூபா அப்படி கணக்குக்கு. பட் இப்போ கொரியர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அந்த மாதம் மாதம் அந்த கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ உங்கள் லொக்கேஷன் போடு, இப்போ நீங்கள் பெங்களூராக இருந்தீங்கன்னா வேறு இது வரும், இதுவே நார்த்தில் இருக்கீங்கன்னா வேறு கொரியர் சார்ஜ் வரும். ஸோ உங்களுக்கு இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வர ஜனவரியில இருந்து இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறதா சொன்னாங்க. ஸோ யாருக்காதும் ஆன்மீகம் அந்த மாதம் அதை பற்றின ரகசியங்கள் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா மறக்காம கீழே வந்து அகஸ்திய விஜயம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய லொக்கேஷனும் சேர்ந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் அப்படிங்கிறத சொல்லுவோம். வெறும் பத்து நாள் தான் இருக்கு. இந்த பத்து நாளைக்குள்ள நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருடத்திற்கான நீங்க இதை பே பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நீங்க வாங்குற இந்த புத்தகம் எல்லாமே, அதாவது நீங்க வாங்குற இந்த அமௌண்ட் ஃபுல்லா வந்து நம்ம ஆசிரமத்துக்கு அன்னதானத்துக்காக வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு ப்ரொமோஷனு அப்படின்லாம் வந்து எதுவுமே வந்து நினைக்க வேண்டாம். ஸோ நீங்கள் இது இதுவுமே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அகஸ்திய விஜயம் எவ்வளோ பக்கங்கள் இருக்குது பாருங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒ- ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரில் இருக்கிற கோவில்களோட சிறப்பு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சால் நீங்கள் பழைய வருடங்கள், அதாவது வாத்தியார் இருந்தப்ப இருந்த புத்தகங்களோட இதெல்லாம் வேற லெவல், அப் அந்த மாதிரி புத்தகங்களும் நீங்கள் வேணும்னா மொத்தமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வேணா சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த பத்து நாளுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.